பிரித்தானியாவுக்கு பராமரிப்பு பணியாளர்களுக்கான விசாவில் வருகை தந்த இலங்கை, இந்தியா உட்பட வெளிநாட்டவர்கள் பெருமளவில் அகதி தஞ்சம் கோரியுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்த முறையின் கீழ் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் பராமரிப்பு விசா மூலம் வந்த பத்தாயிரத்து இருநூற்று முப்பத்தாறு பேர் தஞ்சம் கோரியுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் வெறும் நான்கு பேராக இருந்த இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் ஐயாயிரத்து அறுநூறுக்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு இந்த விசா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட காலப்பகுதியிலிருந்து சுமார் ஏழு லட்சத்து அறுபதாயிரம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். இவர்களில் சார்ந்திருக்கும் குடும்ப உறுப்பினர்களும் அடங்கும். பராமரிப்பு துறையில் வேலை செய்யும் நோக்கம் இல்லாமலேயே பிரித்தானியாவிற்குள் நுழைவதற்கு ஒரு வழியாக மட்டுமே இந்த விசா பயன்படுத்தப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தஞ்சம் கோருபவர்களில் பெரும்பாலானோர் ஆபத்து இல்லாத பாதுகாப்பான நாடுகளில் இருந்து வந்தவர்கள் என்பதால் இவர்களது கோரிக்கைகள் பொய்யானவை என நிழல் உள்துறை அமைச்சர் கிறிஸ் பிலிப் தெரிவித்துள்ளார். பராமரிப்பு விசாவில் வந்த பலர் ஒரு நாள் கூட அந்த துறையில் வேலை செய்யவில்லை என்பதும் தங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் அழைத்துக் கொண்டு நாட்டுக்குள் தங்கியிருப்பதும் தெரிய வந்துள்ளது. முறைகேடுகள் அதிகரித்ததை தொடர்ந்து கடந்த ஜூலை மாதம் முதல் வெளிநாடுகளிலிருந்து பராமரிப்பு பணியாளர்களை எடுக்கும் முறையை பிரித்தானிய உள்துறை அலுவலகம் நிறுத்தி வைத்துள்ளது. சட்டவிரோதமாக வேலை செய்பவர்களை கண்டறியும் சோதனைகள் முன்னெப்போதும் இல்லாதவாறு அறுபத்து மூன்று சதவீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளன. தற்போது பிரித்தானியாவில் நிகர குடியேற்றம் பெருமளவு குறைந்துள்ளது. முறைகேடுகளை தடுக்கவும் தகுதியானவர்களுக்கு மட்டுமே குடியுரிமை வழங்கவும் புதிய சட்ட மாதிரிகள் ஆலோசிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பராமரிப்பு துறையில் உள்ள ஆள் பற்றாக்குறையை தீர்க்க கொண்டுவரப்பட்ட இந்த விசா முறை தற்போது பிரித்தானிய குடிவரவு துறைக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. முறையாக பராமரிப்பு வேலை செய்யாமல் விசா விதிகளை மீறுபவர்கள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவார்கள் என குடிவரவு அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.